சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. சமூக நீதிக்கும் ஸ்டாலினுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, இனி நீங்க சமூக நீதி பத்தி பேசாதீங்க, பேசுறதுக்கு தகுதி கிடையாது. நேத்து கர்நாடகாவில் அங்கே உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு. என்ன தீர்ப்புனா, கர்நாடகாவிலே இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்து கர்நாடகா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்தார்கள். அதற்கு ஒரு தீர்ப்பு நேற்று வந்தது. அந்த தீர்ப்பின்படி கர்நாடகா உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கர்நாடக அரசு கர்நாடகாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு தாராளமாக நடத்தலாம் என்று தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். அதில் அவர்கள் சொன்ன விளக்கம், மத்திய அரசு மட்டும் எடுக்கலாம் இல்ல, மாநில அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது, தாராளமாக நடத்தலாம் என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இதற்கு பிறகும் திமுக அரசு ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஏமாத்திட்டு தான் இருப்பாரா? ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? தமிழ்நாட்டு அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் என்று சட்டமன்றத்திற்குள்ள கடந்த 4 ஆண்டு காலமாக பொய்யை சொல்லி வருகின்ற ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, நீங்க நான் கேட்கிறேன், கர்நாடகா நீதிமன்றமே சொல்லிடுச்சு, மாநில அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், எந்த தடையும் கிடையாது, உரிமை இருக்கிறது என்று. இதுக்கு மேலேயும் நீங்க பொய்ய சொல்ல போறீங்களா? மக்கள் மன்னிக்க மாட்டாங்க உங்களை, தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது இது சமூக நீதி பிரச்சனை, இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது. நான் சொல்றேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் விரைவில் நடைபெறும் என்று அறிவிக்கலனா, இல்ல நடத்தலனா, கலைஞருடைய ஆத்மா உங்களை சும்மா விடாது, மன்னிக்காது. நீங்க கலைஞர் பேரையோ அண்ணா பேரையோ அல்லது பெரியார் அவர்கள் பேரை சொல்வதற்கு தகுதி கிடையாது, சொல்லக்கூடாது. நீங்க எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இது அனைத்து மக்களுடைய உரிமை. இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ தேவர் பிரச்சனை கிடையாது, இது ஏதோ யாதவர் பிரச்சனையோ முத்தரையர் பிரச்சனை கிடையாது, இது பட்டியலின பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனை இது. அதுக்காகத்தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் 2 கோடி குடும்பங்கள் இருக்கிறது. இந்த 2 கோடி குடும்பங்கள் என்ன நிலையில் இருக்கிறது என்று ஒரு கணக்கெடுப்பை தான் நாங்கள் கேட்கின்றோம். சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அந்த பேரு பிடிக்கலன்னா சமூக நீதி கணக்கெடுப்புன்னு பேரை மாத்திங்க.
நாங்க என்னையா கேட்டோம்? தமிழ்நாட்டில் எல்லா குடும்பத்திலையும் கணக்கெடுப்பு நடத்து. கணக்கெடுப்புனா மைக்ரோ லெவல் தரவுகள். அதுல ஒரு குடும்பம் 2 கோடி குடும்பம், 2 கோடி குடும்பத்திலையும் 2 மாசத்துல கணக்கெடுப்பு நடத்தலாம். என்ன போய் கேட்கணும் ஒவ்வொரு குடும்பத்திலையும்? நீங்க சொந்த வீடா இல்ல வாடகை வீடா, எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்க, எந்த மதத்தை சார்ந்தவர்கள், எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், எந்த பிரிவை சார்ந்தவர்கள், ஜாதிக்குள்ள எந்த பிரிவை சார்ந்தவர்கள், அது கணக்கெடுப்பு. இது கேட்டுட்டு பிறகு எத்தனை பேர் இருக்கீங்க, அவங்க எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அதில் அரசு வேலையில் எத்தனை பேர், தனியார் வேலையில் எத்தனை பேர், பெண்கள் பட்டதாரிகளா, முதல் பட்டதாரிகளா, என்னென்ன சம்பளம், அத்தனை வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறதா, கரண்ட் இருக்கிறதா, பாத்ரூம் எத்தனை பாத்ரூம் இருக்கிறது, குடிநீர் வருதா, தண்ணி வீட்டில் கிணறு இருக்குதா, போர் இருக்குதா, வீட்டில் சைக்கிள் இருக்குதா, பைக் இருக்குதா, கார் இருக்குதா. இந்த கணக்கெடுப்பு 70 கேள்விகள் கேட்டு தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை குடும்பங்களையும் ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும். இதாயா கணக்கெடுப்பு. இதை வைத்துத்தான் இந்த சமுதாயம் வளர்ந்திருக்கிறது. இந்த சமுதாயம் சுத்தமா வளர்ச்சி அடையவில்லை. இந்த சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு கூடுதலாக கொடுக்கணும், இந்த சமுதாய இடஒதுக்கீட்டை உள்ஒதுக்கீடு கொடுக்கணும், இந்த சமுதாயத்திற்கு கடன் கொடுக்கணும், இந்த சமுதாயத்துக்கு படிக்க வைக்கணும், இந்த சமுதாயத்துக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அப்படி தனித்தனியா எடுக்கலாம். இது எல்லா சமுதாயம் பயன்பெறும். அதிகமா யாருன்னா பட்டியலின சமுதாயம் பயன்பெறும். தமிழ்நாட்டில் ஒரு உதாரணம் நான் சொல்றேன். 3 பெரிய பிரிவுகள் இருக்குது பட்டியலின சமுதாயத்திற்கு. அருந்ததியர்கள், ஆதி திராவிடர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள். அதுல உட்பிரிவுகள் 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. அந்த 78 உட்பிரிவுகளில் வெறும் 8 உட்பிரிவுகள் பட்டியலின சமுதாயத்திற்கு 18 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் 15 விழுக்காடு எடுத்துட்டு போறாங்க. 8 பேர் தான். 78 பேர்ல வெறும் 8 பேர் தான் 15% எடுத்து போயிடறாங்க. மீதி இருக்கிற 70 பேர் 3% தான் அவங்களுக்கு கிடைக்குது. ஆக நீங்க கணக்கெடுப்பு நடத்துனா இந்த 78 பேர்ல யாருக்கு கிடைக்கல தெரிஞ்சு போயிடும். கிடைக்காதவங்களுக்கு தனியா ஒரு அதை உள்ஒதுக்கீடு கொடுங்க. 18 விழுக்காட்டு 6 5 6 7 பிரிங்க. எம்பிசியில் 115 சமுதாயம் இருக்கு. இந்த 115 சமுதாயத்தில் யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, யாருக்கு சுத்தமாக கிடைக்கல தனியா எடுங்க, அதுல உட்பிரிவுகள் கொடுங்க. பிசியில் 140 சமுதாயம் இருக்கு. 140 பேர்ல யாருக்கு சுத்தமாக கிடைக்கல, யாருக்கு அதிகமாக கிடைக்குது, அதெல்லாம் தனியா பிரிச்சு போடுங்க, உள்ஒதுக்கீடு கொடுங்க. இதுதான் உண்மையான சமூக நீதி. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதுதான் சமூக நீதி. அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தினா தானே தெரியும். நான் நடத்தவே மாட்டேன், நடத்தவே மாட்டேன் கண்மூடி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்க நாடகம்லாம் வெளுத்து போச்சு, உங்க நாடகம்லாம் வெளுத்து போச்சு, மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இன்னும் ஏமாத்த முடியாது. ஒரு கணக்கெடுப்பு சமூக நீதியின் மண்ணியா தமிழ்நாடு. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் முதல் முதல் எடுத்திருக்கணும்.
உங்களுக்கு அதிகாரம் இருந்தும், நிதி இருந்தும், சட்டம் இருந்தும், எல்லாம் இருந்தும் உங்களுக்கு மனசு இல்லை, மனசாட்சி கிடையாது. எவ்வளோ மோசடி இந்தியாவில், கர்நாடகாவில் ரெண்டாவது முறை எடுத்துட்டு இருக்கிறான், ஆந்திராவில் நடத்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானா நடத்தி முடிச்சிட்டாங்க போன வருஷம், பீகாரில் 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து முடிச்சிட்டாங்க, ஒரிசாலையும் ஜார்க்கண்ட்லையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் நடத்தாததுக்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோழையா நான் பார்க்கிறேன். சமூக நீதியின் துரோகி மட்டும் இல்லை, சமூக நீதியின் எதிரி மட்டும் இல்லை, சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள். துரோகி, அணியெல்லாம் துரோகி, துரோகம் பண்ணிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு. இதை விட இன்னும் மோசம், உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. கத்தி தொங்கிட்டு இருக்குது. என்னைக்கு கத்தி விழுன்னு தெரியாது. என்னன்னு தொங்கிட்டு இருக்குது. நம்ம சமூக நீதி எதிரி போய் ஒரு வழக்கு போட்டான் உச்ச நீதிமன்றத்தில். தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறாங்க, 50 தான் கொடுக்கணும் என்று ஒரு வழக்கு. நீதிபதிகள் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் உண்மையிலேயே 69 விழுக்காடு இருக்கிறாங்களா? இருந்தா நீ அதை நிரூபிக்கணும். 69% தமிழ்நாட்டில் எஸ்டி, எஸ்சி, எம்பிசி, பிசி இருக்காங்களா? தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% இருக்கிறாங்க. ஏன் 95% இருக்கிறாங்க. கணக்கெடுப்பு நடத்தா தெரிஞ்சு போயிடும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கூட மனசில்லாத ஒரு ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி. ஆனா மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்துச்சுன்னா ரத்து பண்ணிடுவாங்க. 69% ரத்து பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், தமிழ்நாட்டில் கலவர பூமியா மாறும். இதெல்லாம் தாங்காது ஸ்டாலின் அவர்களே, தாங்க மாட்டீங்க நீங்களா. உங்க கட்சியெல்லாம் வாஷ் அவுட் முடிஞ்சு போச்சு. கோபத்தில் இருக்கிறாங்க. யாரையா ஏமாத்துறீங்க? சட்டமன்றத்துக்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு ஒரு பொய்ய சொல்றீங்களே, நீங்களா ஒரு முதலமைச்சர் ஐயா? வெக்கமா இல்லையா? ஒரு முதலமைச்சர் பேசலாமா இப்படி பொய் பேசலாமா? அப்புறம் எப்படியா கர்நாடகாவில் எடுத்தாங்க? எந்த அதிகாரத்தை வச்சு, எந்த சட்டத்தை வச்சு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார்ல நடத்திட்டு இருக்காங்க? இதை உறுதிப்படுத்தியிருக்கிறது யாரு? கர்நாடகா உயர்நீதிமன்றம், ஹைகோர்ட் ஆஃப் கர்நாடகா. என்ன சொல்றாங்க? மத்திய அரசு மட்டுமில்ல, மாநில அரசும் எடுக்கலாம். இப்ப என்ன சொல்ல போறார் ஸ்டாலின்? இப்ப என்ன சொல்ல போறாங்க திமுக? எந்த திமுக வந்தாலும் இந்த கேள்வி கேளுங்க. ஏன் ஏன் ஏமாத்துறீங்க? எங்க எதிர்காலத்தை ஏன் ஏமாத்துறீங்க? எங்க பசங்களுடைய படிப்பை ஏன் கெடுக்கிறீங்க? எங்க பசங்களுடைய வேலையை ஏன் கெடுக்கிறீங்க? எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி.